ஒரு காலத்தில் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் சமுத்திர மந்தனத்தை செய்து அமிர்தத்தை பெற முயன்றனர். ஆனால் இந்த மந்தனத்தின் போது பயங்கரமான விஷம் ஹலஹலா விஷின் வெளியே வந்தது. அந்த விஷத்தின் சக்தி இந்த உலகத்தை அழிக்கக்கூடியது. அந்த விஷத்தை எதிர்த்து எந்த ஒரு பிரார்த்தனையும் பயனுள்ளதாக இருந்ததில்லை. இந்த பிரச்சனையை தீர்க்க தேவையான நிதானத்தை தேடியுள்ள தேவர்கள் மற்றும் அசுரர்கள் அப்போது அவர்களது பேராதாரம் அன்புடன் பரவிய சிவபெருமானிடம் சென்றனர். சிவபெருமான் தனது உயிரை கடுமையாக காப்பாற்றாமல் அந்த விஷத்தை விழுங்கத் தயாரானார். அந்த விஷம் மிகவும் தீவிரமானது என்றாலும் சிவபெருமானின் தவமும் சக்தியும் அனைத்து உலகத்தையும் காப்பாற்றியது. அந்த விஷம் சிவபெருமானின் கழுத்தில் கலங்கியதன் காரணமாக அவருக்கு நீலகந்த என்ற பெயர் கிடைத்தது, அதாவது நீலக்கழுத்துள்ளவன். இந்த கதை சிவபெருமானின் தியாகம், சக்தி மற்றும் உலக காப்பாற்றும் விருப்பத்தை பிரதிபலிக்கின்றது.